குமரி மாவட்டத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்க கன்னியாகுமரி மாவட்ட செயலாளர் ரவி, துணை செயலாளர் விஜி உட்பட விவசாய சங்க பிரதிநிதிகள் இன்று கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியரிடம் அளித்த மனுவில் கூறியிருப்பதாவது: கன்னியாகுமரி மாவட்டத்தில் பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி மற்றும் சிற்றாறு ஒன்று, சிற்றாறு இரண்டு அணைகள் வழியாக தண்ணீர் வழங்கி இரண்டு போக நெல் விவசாயம் நடைபெற்று வந்தது. சமீப காலமாக விவசாயம் பெரிதாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஜூன் ஒன்றாம் தேதி அணைகள் திறக்க இருப்பதாக தெரிய வருகிறது. அணைகள் அடைக்கப்பட்ட பின்பு மார்ச், ஏப்ரல் மாதங்களில் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கால்வாய்கள் மற்றும் கிளை கால்வாய்களை தூர்வாரி மதகுகள் மராமத்து பணிகள் செய்து முடிக்கப்பட்டு இருக்க வேண்டிய நிலையில் இதுவரை எந்தவிதமான பணிகளும் மேற்கொள்ளவில்லை. இதனால் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் விவசாயத்திற்கு அமைக்கப்பட்ட கால்வாய்கள் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொண்டு மாவட்டத்தில் உள்ள குளங்கள், கால்வாய்களை தூர்வாரி அடைப்புகளை சரி செய்து கடை வரம்பு பகுதி வரை அணை நீர் கிடைக்க விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன்னிப்பூ சாகுபடிக்காக ஜூன் ஒன்றாம் தேதி அணைகள் திறந்து தண்ணீர் விட்டு கடைமடை வரை தண்ணீர் செல்ல வேண்டும். ஆனால் இப்போ சமீபமாக இந்த ஆண்டு தூர்வாராத காரணத்தினால் தண்ணீர் சென்று கடைமடை வரை போவதென்பது இல்லாமல் ஆகக்கூடிய நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அனைத்து கால்வாய்களையும் கிளை கால்வாய் உட்பட தூர்வாரி சரி செய்யப்பட்டு தண்ணீர் விடுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும்னு சொல்லக்கூடிய முறையில் அர மாவட்ட நிர்வாகத்தை கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் இன்றைக்கு வந்து மயிலாடி பகுதியில் இருக்கக்கூடிய நெடு நெடு கூண்டு பாலத்தை நெடுஞ்சாலைத்துறை உடைக்கப்பட்டிருக்கு. ஆனால் எம்எம் சேனலில் தண்ணி போகலைன்னா அந்த பகுதி மக்கள் விவசாயம் செய்ய முடியாத ஒரு நிலை என்பது ஏற்படும். சுணக்கமான முறையில் பணி என்பது நடந்துகிட்டு இருக்கு. அதேபோல் தோவாளை சேனலில் ரெண்டாண்டு காலமாக தொடர்ந்து உடைப்பு என்பது ஏற்பட்டது இப்போது துவச்சி பகுதியில். ஆனால் இப்போ வந்து நிதி ஒதுக்கப்பட்டு பேழைகள் என்பது சுணக்கமான முறை ஆமை வேகத்தில் போயிட்டுருக்கு. இந்த ஆண்டு தண்ணி என்பது கிடைக்குமா, விவசாயம் செய்ய முடியுமா சொல்லக்கூடிய ஒரு கேள்விக்குறி என்பது விவசாயிகள் மத்தியில் ஏற்பட்டிருக்குது. மாவட்ட நிர்வாகம் இது சம்பந்தமாக எந்தெந்த பகுதியில் தண்ணீர் வரும், விவசாயம் செய்ய முடியும் முடியாது என்பதை விவசாயிகள் மத்தியில் முன்கூட்டி அறிவிக்கப்பட வேண்டும். அதேபோல் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா கால்வாய்களும் உடைந்து போன பகுதியை சரி செய்யணும்னு சொல்லக்கூடிய முறையில் இன்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர்களை சந்தித்து இந்த மனுவை அளித்திருக்கிறோம். அவர் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், பொதுப்பணித்துறை உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பில் மாவட்ட நிர்வாகத்தை கேட்டு மனுவை அளித்திருக்கின்றோம்.
இந்த முதல் பருவ நம்ம சாகுபடி பணிகள் தொடங்கக்கூடிய நேரம் இது.
ஆம்,
கன்னிப்பூ.
இந்த மாவட்டத்தினுடைய கன்னிப்பூ சாகுபடி என்பது துவங்கக்கூடிய நேரம். ஆகவே உடனடி நடவடிக்கை என்பது எடுக்கணும் முறையில் மனு என்பது அளித்திருக்கிறோம்.